வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஆக அந்த வகையில் பார்த்தால் சீமானும் இயேசுவின் சீடர். எந்த வகையில் கேக்குறீங்களா? பார்த்துட்டு வந்துருங்க.
என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார், இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன். இங்க பாருங்க, அவங்க நம்புறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் பைபிளில் இருக்குதை நான் சொல்கிறேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவர்களை அபிஷேகம் பண்ணினேன், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது நடக்க தான் போகுது. ஓர்
ஒரு வயசானவருங்க ஃபுல் வெள்ளை கலர் அங்கி போட்டிருக்காரு, பிங்க் கலர் பெல்ட் போட்டிருக்காரு. அவர் ஒரு ஃபாதர். அவரு தன்னை ஃபாதர்னு சொல்லிக்கிறாரு. அவரு தான் சொல்றாரு, அந்த வகையில் சீமான் இயேசுவின் சீடர் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு அவர் வழங்கிட்டாருங்க. இந்த பட்டிமன்றம் எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நேத்தோ முந்தா நேத்தோ நினைக்கிறேன். ஏதோ பன்னாட்டு தமிழ் கிறித்துவ பேராயம் சமூக நீதி பேரவை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்கதான் சீமான கூப்பிட்டு இந்த பட்டிமன்றத்தை நடத்தி இருக்கிறாங்க. அட இவனும் கூச்சமே இல்லாம போய் அந்த கும்பல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த ஐயா பேசுனதை கேட்டா எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது, அவனுக்கு வராம இருக்குமா? இந்த ஐயா பேசுறது கேளுங்க, அவ்வளவு காமெடியா இருக்கு.
போயிருக்கிற இளைஞர்கள் பேசுற பேச்சை கேட்டா ஐயோ இருக்கு நமக்கு, என்னடா இப்படி பேசுறானுங்களே, ஒன்னும் தெரியாத பிள்ளைகளா இருக்காங்களே, இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லையா, இந்த பிள்ளைகளை வழிநடத்தக்கு இந்த பிள்ளைகளை வழிநடத்தறதுக்கு ஒரு சர்ச் இல்லையா, அந்த சர்ச்சை அந்த ஊர்ல ஒரு சர்ச் இருந்தா அந்த பாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்வழியா பேசுறதுக்கு ஒரு நாகரிகமா பேசுறதுக்கு கத்துக் கொடுக்கலையா, என்ன ஆச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு? திக்குன்னு இருக்கு. சில பிள்ளைகள் மைக்கில் இந்த யூடியூப்ல பேசுறத பார்த்தா, புதுசா ஆரம்பிச்ச கட்சிக்கிட்டே பிள்ளைகள் பேசுறத பார்த்தா திக்கு திக்குன்னு இருக்கு. என்ன எங்க
அந்த பிள்ளைகளை பார்த்தா, அந்த பிள்ளைகள் யூடியூப்ல பேசுறத பார்த்தா ஐயாவுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த பிள்ளைகளை வழிநடத்த அந்த ஊரில் கிறிஸ்துவ ஆலயங்கள் இல்லையா? அங்க ஒரு ஃபாதர் இருப்பாரே, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அநாகரிகமா எப்படி பேசுது அந்த பிள்ளைகள் எல்லாம். ஐயா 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 ஐயா, அந்த பிள்ளைங்களை விடுங்க, நீங்க ஏன் அவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? இந்த பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்களே இயேசுவின் சீடர், அவன் பேசி என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? யூடியூப் யூடியூப்லதான் பேசுறது சொல்றேன். ஐயா ரொம்ப ஃபேமஸான ஆடியோ ஒண்ணு இருக்குதுங்கய்யா, அதை நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு தம்பி ஒருத்தர் நான் உங்க சீடருக்கு போன் பண்றாரு. போன் பண்ணி பேசிட்டு இருக்கிறாருங்களா. உடனே சீமான் பாதியில கோவத்துல வேடா மாட்டுக்கறி அப்படின்னு சொல்றாரு. யாருக்காவது மாட்டுக்கறி ஏன் சொன்னான்னு கோவம் வந்துச்சா? அவர் மாட்டுக்கறின்னு சொல்லல, அவர் என்ன சொன்னாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துல ஆக்சுவலா நம்ம பீப் போட வேண்டியது இருக்கும். ஆனா இவரு தமிழ் ஆர்வலர் என்பதால் பீப்புக்கு பதிலா மாட்டுக்கறி போட்டேன் அப்படிதான். இந்த வகையில பார்த்தா சீமான் பேசின பல இடங்கள்லயும் நம்ம அவர் பேசின இடத்துல எல்லாம் மாட்டுக்கறி தான் போடணும். அவ்வளவு ஏங்க, அந்த சீடருடைய சொந்த தம்பி ஒருத்தர் இருக்காங்க. தம்பினாலும் தம்பி தங்க கம்பிங்க. அந்த தம்பி யாரோ ஒருத்தங்களுக்கு ஒரு தடவை போன் பண்றாருங்க. பீச்ல மாட்டுக்கறி, மஞ்சப்பொடி மாட்டுக்கறி, அக்கா மாட்டுக்கறி, வர்ற மாட்டுக்கறி, அதுக்கப்புறம் மாட்டுக்கறி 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 மாட்டுக்கறி. கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் ஆடியோங்க, அதாவது நூத்தி எண்பது செகண்ட் ஆடியோங்க. அதுல மாட்டுக்கறி மட்டுமே முந்நூறு தடவை போடணும். இடையில தான் மஞ்சப்பொடி, பீச்சு, அக்கா, அவ்வளவுதான். இதுதாங்க விஷயம். இதுதான் உங்க சீடருடைய வளர்ப்பு. இந்த பிள்ளைகள் பேசுறதெல்லாம் உங்க காதுக்கு கேட்கவே இல்லையாங்க ஐயா? அது எப்படிங்க ஐயா புஸ்குன்னு திக்காயிரு திக்குன்னு ஆயிடுச்சுங்கிறீங்க? ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அந்த வழியாக ஒரு ஆச்சாரியார் போகிறார். ஒரு லேவியன் செல்கிறான். இருவரும் அவரை பார்க்கவே இல்லை. அந்த வழியாக ஒரு சமாரியன் செல்கிறார். நல்ல சமாரியர் செல்கிறார். நல்ல சமாரியர் இயேசு என்னை தேடி வந்தாரே அப்படின்னு நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்குது. இன்று இந்த இளைஞர்களை எல்லாம் சரி செய்ய வந்த நல்ல சமாரியர் தான் சீமான் அப்படின்னு ஐயா நம்பி பேசியிருக்காரு. ஐயா, பாவ மன்னிப்பு கேட்டா உங்க பாவம் எல்லாம் போயிரும்னு நீங்க நம்புறது சரி, தப்பில்லை. இப்ப சமீபத்துலதான் அவர் பாவ மன்னிப்பு கேட்டு வந்தாரு. எப்படிங்க? அதுவும் சாதா மன்னிப்பெல்லாம் கிடையாது, அன்கண்டிஷனல் அப்பாலஜைஸ். என்ன பாவம் பண்ணதுக்கு அந்த மன்னிப்பை கேட்டாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பாவ மன்னிப்பு லிஸ்ட்ல இதையும் சேர்த்திக்கலாமா? இன்றைய இளைஞர்கள் பேசுறதெல்லாம் உங்களுக்கு திக்குன்னு இருக்குன்னா, உங்க சமானியர் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கணும். இயேசுவின் பதிமூணாவது சீடர் சீமான் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. அதுவும் விவிலியத்திலிருந்தே எக்ஸாம்பிள் எடுத்து சொல்றீங்களாமா? அதுதான் எங்களுக்கு இன்னும் புரியல. விவிலியத்தில் சொல்லி இருக்கிறதாம். சும்மா கர்த்தரே கர்த்தரே கர்த்தரேன்னு கூப்பிடுறதுனால எல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்ல. தேவ வசனத்தின் வழி நடக்க வேண்டும். அப்படி நடந்து வருபவர்கள் தான் உண்மையான சீடர்கள். அப்படி பார்க்க போனா சீமான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்ல. ஐயா இப்படி பேசுறதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. இது ஐயாவோட டேலண்ட் எல்லாம் இல்ல பிரதர், எல்லாம் கிருப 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 கிருப. ஐயா இத மட்டும் சொல்லல, இன்னும் சொல்றாரு. கிறிஸ்துவ சபையோர்களே, நீங்கள் வெறும் இயேசுவை குறித்து மட்டும் பேசி என்ன செய்ய போகிறீர்கள்? பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுங்கள். ஐயா, என்னைக்காவது நம்ம காணிக்க வாங்காம சர்ச்சை நடத்துவோம்னு பேசியிருக்கீங்களா? பணம் வாங்காம ஓட்டு போடுங்கள் என்று திருச்சபை சொல்ல வேண்டும். திருச்சபையில் நாம் சீமானுக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஐயா உண்மைதாங்க ஐயா, செபாஸ்டியன் சைமனுக்காக திருச்சபையில பிரச்சாரம் பண்றது சரிதான், தவறுன்னு என்னைக்கு சொல்ல முடியாது. ஐயா செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, சைமன் சீமான்னு பேரை மாத்திட்டான், அதுல எந்த பிரச்சனையும் இல்ல, அது ராஜீவ்காந்தி அண்ணன் தான் மாத்தி கொடுத்திருக்கிறாரு. ஆனா செபாஸ்டியன் செந்தமிழன்னு பேரை மாத்திக்கல. அப்ப நீங்க முதல்ல உண்மைய பேசுங்க, அப்புறம் ஓட்டு கேட்கலாம். ஐயா பெரியவரே, நான் பிரச்சனை உங்களுக்கு? இந்த இயேசுவின் சீடர், அதாங்க அந்த பதிமூணாவது சீடர் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இயேசு சொல்லியிருக்கிறாருங்க, வலது கன்னத்தில் அறைந்தால் உன்னுடைய இடது கன்னத்தை காட்டு, அப்படி பொறுமையா போன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இந்த சில்ற பையன், சாரிங்க என் லாங்குவேஜ்ல சொல்லிட்டேன், உங்க லாங்குவேஜ்ல சொன்னோம்னா இந்த சீட பையன் இவன் தம்பிங்க நீ பண்றது தப்புன்னு சொன்னா கூட ஏத்துக்க மாட்டான். எந்த தம்பிங்க? இவனுக்கு வேண்டிய பதினாலு வருஷமா உழைச்ச தம்பிங்க. எப்படி இவன் ஜாமீனுக்கு கையெழுத்து போடுறதுக்கே ரெடிசன் ப்ளூ ஹோட்டல்ல தான் தங்குவானா, அதுவும் ஜிம் இருக்கிற ஹோட்டல்ல தான் தங்குவானா. ஆஹ் அந்த தம்பிகளையே இவன் கிரீஸ் டப்பாக்கள்னு எட்டி உதைப்பா. அப்புறம் எச்சில்கள், காய்ந்த சருகுகள் அப்படித்தான் நினைப்பா. யாரு இடது கண்ணோ வலது கண்ணோன்னு சொன்னார்ல ஒருத்தரு, அவரோட சீட பையன்னு நீங்க சொன்னீங்கல்ல, நாங்க சில்ற பையன் சில்ற பையன்னு ஒருத்தனை எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அவன் என்னாச்சுங்க ஐயா? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? சமூக நீதி பேரவைன்னு வச்சிருக்கீங்க. ஹம் சரிங்க ஐயா, நீங்க நீங்க அப்படித்தானே இருப்பீங்க. ஐயா இன்னும் நிறைய பேசியிருக்கிறாரு, ஒண்ணு மட்டும் கேட்டுக்குவோம்.
உண்மையான ஒரு நேர்மையாளர். அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பத்தி உண்மையான ஒரு நேர்மையாளர்.
உண்மையான சிந்தனையாளர், நேர்மையானவர். ஐயா உங்களுக்கே சிரிப்பு வரல? என்னங்க ஐயா வயசானவரு நல்லா கரெக்டா பேசுவீங்கன்னு பார்த்தா பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த சீடன் யாருக்கு உண்மையானவன்னு சொல்லுங்க. இந்த சீட பையன் யாருக்கு நேர்மையானவன்னு சொல்லுங்க. ஐயா உங்களுக்கு ஒண்ணு புரியலைங்கய்யா. இந்த சில்ற பையன்கிட்ட, சாரி சீட பையன்கிட்ட ஒரு பத்து ரூபாவை கொடுத்துட்டு செபாஸ்டியன் சைமன் ஒரு திருட்டு பையன் இருக்கான், அவனை திட்டுன்னு சொல்லி பாருங்க. ஒரு பத்து இருபது ரூபாய் அவன் கையில கொடுத்துட்டு இதை சொன்னீங்கன்னா அவன் பரம்பரையே இழுத்து திட்டுவான். ஏன்னா எங்க சில்லற பையனாகிய உங்க சீட பையன் பணம் வாங்கி திட்டுற பட்டிமன்ற பேச்சாளர் தான். அதை தாண்டி இவனுக்கு சுய அறிவுங்கிறது கொஞ்சம் கூட எங்கேயுமே இல்ல. அவனுக்கு இல்லைங்கிறது தப்பு இல்ல, இல்லைங்கிறது நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும். ஆனா உங்களுக்கு இல்லாம போச்சேங்கிறத எங்களுக்கு வருத்தமா இருக்கு. நல்ல சமாரியனேசு என்னை தேடி வந்தாரே, இப்படி சபையில பாடுறதெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கங்கய்யா. இந்த நீயானால ஒரு அக்கா சொன்னாங்கல்ல, தேனினை மகிழும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமானே, ஐயையா நான் வந்தேன் தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். சுசீலம்மாவோட வாய்ஸ்ல அந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்துங்க. தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம், அப்படியெல்லாம் பாட வேண்டிய இந்த வாயில இந்த சில்லற பையன் சீட பையனை பத்தி எல்லாம் பேசுனீங்கன்னா நல்லா வாயா இருக்கு. முதல்ல வாய பெனாயில் ஊத்தி கழுவுங்க ஐயா, தயவு செய்து. ப்ளீச்சிங் பவுடர் போட்டு ரெண்டு நாள் பல் பல் விளக்குங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் உங்க பாவம் போகும். ஏன்னா இந்த சீமானை பொறுத்த வரைக்கும் பெண்கள் என்பவர்கள் போகை பொருள்கள். அதுக்கு அவங்க பொண்டாட்டியே சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க ஐயா. அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனாங்க ஐயா நல்வழிப்படுத்த வந்த ச- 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 சமாரியன், இவன் சில்ற பையங்க ஐயா. இனிமே நீங்க இப்படி எல்லாம் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா நான் பேசுறேன். இனி நான் மட்டும் பேசினா பத்தாது, நம்ம எல்லாரும் பேசணும், ஐயாக்கு புரியுற மாதிரி பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.